அத்தரியா
இருவரையில பாத்ரூம் பண்ண
ஏப்பா ஒரு பெண்ணு எழுந்துருமா எழுந்துருமா எழுந்துருமா.
ஏன்னா ஒரு நாட்டு மன்னர் தானா, எப்படி வணக்கம் போகணும்னு தெரியுதா?
ஐயோ அட பாவி, பாவி உடைச்சிட்டானேம்மா. அட பாவி.
பாத்ரூம் போற மாதிரி உக்காந்துக்கிறான் வந்தா.
ஏங்க அன்பா வணங்குனங்க.
ஆ நீ வணங்குன அன்பா எட்டு வாதிக்கா நீ பண்ண வேலைக்கு போயிட்டு என்ன சரூர் வேலை செய்ய போனியா?
என்னங்க எட்டி ஒதிக்கிறீங்க? நீங்க எட்டி ஒதிக்கிறீங்களே, கை கால் ஏதாச்சும் சர்வர் வேலையா?
ஆ அவங்க அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துன்னு வந்து கொடுக்குது, தண்ணி எடுத்துன்னு வந்து கொடுக்குது.
என்ன வேலைங்க? அது என்னோட கடமை.
என்ன கடமை இங்கே விட்டு அங்கே நாடி கடமை உனக்கு?
ஆமா.
ஆ என்ன
என்ன என்னங்க கூப்பிடும் போது நைஸா கூப்பிடுறீங்க, எட்டி ஒதிக்கிறீங்க, என்னென்னவோ கேக்குறீங்க.
நல்லா கேளு, நல்லா கேளு. அப்படித்தான் நாங்கள் பண்ணுவோம், அப்படித்தான் நாங்கள் பண்ணுவோம்.
என்ன இதெல்லாம்?
ஆமாம்,
இடம் மாறி உக்காருங்க.
இடமாடியா உட்காரு. உட்காரத்துல கூட பிரச்சனையா?
என்னங்க இதெல்லாம்?
இடம் மாறி உக்காரு.
உட்காரத்துல கூட பிரச்சனை வந்துச்சு.
ஓஹோ, ஓ இவ்வளோ பிரச்சனைக்குதா? ஏச்சா எங்கெல்லாம் அதெல்லாம் என்ன தெரியும், நம்ம அனுபவம் தான் தெரியும். இதெல்லாம் நமக்கு அனுபவம் கிடையாது. சரி அது, சரி அது விடு, சரி அது விடு.
ஏங்க என்னங்க என்ன அழைத்த காரணம் என்ன?
ஏய் ஏ அறியாது பொண்ணு தனியா கேள்வி மாரி ஜாக்கெட் போட்டுங்கிறா.
ஆமா. ஏங்க இப்பது பேஷனுங்க இது.
ஐயா இது பேசுனா கேள்வி மாரி தொலை தொலை மாட்டின்னு வச்சா.
ஆமா. ஏங்க என்னங்க கரைஞ்சு போச்சு உடம்பு.
சரி சரி சரி, அப்புறம் எதனா கேட்க போகிறேன். ஆ உடம்பு காஞ்சில்ல.
ஆமா.
சரி இருக்கட்டா, இலவசம் வந்துக்கிறா.
என்ன?
நாட்டியம் பிரமாதமாக இருக்கணும்.
ஆமா. அப்படியா?
ஆட்டு சின்ன ஒன்றாலும் கேள்வி தரேன், என்ன கேட்டாலும் தரேன்.
ஆடு என்ன தருவீங்க? சரி வா
வா வா, என்ன பஸ் ஸ்டாண்டில் இது கூப்பிடுற மாதிரி கூப்பிட்றா?
வாங்க.
ஐயா இது ஒரு கீழே மாரிக்குதா
ஏங்க எது ஒன்னா கேளுங்க, இது மட்டும் கேட்காதீங்க.
அப்படின்னு அது போல தான் கூப்பிட்றா.
என்னங்க கேக்குறீங்க? ஒரு அடி கூட அடிச்சிடுங்க, அப்படி கேட்காதீங்க.
வா ஆ ஒன்று அடிச்சா இதான் ஜாகன்னு ஓடி விடுவா.
ஆ எங்க ஓடி போடுவேன்?
அப்புறம் முதலாளி என்ன அடிச்சா அப்படின்னு எனக்கு ஆகிட்டா ஓட மாட்டியா?
ஏங்க இனி ஓட மாட்டேங்க. ஆமா.
சரி விடு, இருட்டான்.
சரிங்க.
அப்புறமா காட்டுமா, நம்பி நம்பி தான் வர சொன்னேன்.
என்ன போயிருக்குது, என்ன பேசுறீங்க? என்ன நினைப்பாங்க?
எதனா பையங்கிட்ட அதில் மூடம்மா கொஞ்சம்.
சரிங்க.
நான் ஒரு ஆம்பளைன்னா மந்துடுறேன் நீ. ஆ சரி இருட்டான். நானும் எனக்கு அந்த இதெல்லாம் இருக்குல்ல.
நான் அப்படி சொல்லவே இல்லையே உன்னை. உனக்கு இருக்கா? உனக்கா இருக்கு?
இல்லைம்மா சொல்கிறேம்மா, என்னம்மா. சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
சரிங்க.
நாட்டியம் சிறப்பாக இருக்கணும்.
ம் சரிங்க.
ஆடு அது போலலாம் காட்டாதா, அவரே காஞ்சி கிடக்குறாரு.
அப்புறம் ஏங்க?
ஆ ஆள் இல்லை.
ம் சரிங்க.
ஆ சரி பரவாயில்ல ஆடு. ஆ நீங்கிறா கருவா பையன்.
கருவாப்பையா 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 கருவாச்சி கவத்து புட்டா மனசாட்சிய தொலைச்சு புட்டா.
குண்டு ஊசி மிச குத்தி மெலுதடை காயமாத்தி திருக்க பைய பல பட்டி உடல் சாய போச்சு. குண்டு ஊசி மிச கொத்தி மெலுதடை காயமாத்தி திருக்க பைய பல்ல பட்டி உசர வச்சு விளையாடுறேன் இதை வந்து கட்டி பிடிக்கிறேன்டா. கட்டப்பள்ளி மாவடுத்து பொங்க வச்சுட்டா கட்டப்பொம்மை உன்னோட கைய பிடிக்கிறேன். விட்டருவா பிடிக்கிறேன் வித தெரிஞ்சவன் புத்தகத்தை சுமக்கிறேன் வாழத்துக்கிறேன்.
அவங்க நிறுத்தத்துக்கு முன்னே நிறுத்துனா நீ ஏன் நிறுத்தினா? நல்லா பண்ணி மாரி உடம்பு வளர்த்துனா மூச்சு தான் வாங்க.
என்னங்க
அது அது வந்துச்சு எருவு நிறம் மாரி என்ன ஓட்டமா ஆட்டு போச்சுங்க.
எனக்கு மூச்சே வாங்கலைங்க.
மூச்சு வாங்க விழு அதான் மூச்சு வாங்கி நின்றுட்டு என்ன நினச்சிங்க? சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஏடிஎம்லுக்கு எடுத்துக்கு போ.
ஏடிஎம் இல்லையா?
ஆமாம் போடுற டைம் இல்லை, போட்டா போ.
ஏடிஎம்ல எங்க வைக்கணும்?
ஆ காரு சொல்லி அவர் போட்டு சொல்லிட்டு போ.
ஐயோ போயிட்டு வரீங்க.
போடி.
@TamilArangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.